உங்களை மறந்து வாழ்க்கிற அந்த வாழ்க்கை வேண்டாம். கர்த்தர் நீர் நல்லவர். ஆமென். எல்லாரும் சொல்லுங்க, ஏசப்பாவை மறந்து வாழ்கிற வாழ்க்கை எனக்கு வேண்டாம். எது வந்தாலும் நான் நன்றி சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணுவேன். எந்த ஆபத்து வந்தாலும் அப்பாவுக்கிட்ட நான் போய் சொல்லுவேன். எந்த நன்மைகள் வந்தாலும் தேவனுக்கு நன்றி சொல்லுவேன். எந்த கஷ்டகாலம் வந்தாலும் பரவாயில்லப்பா, நீங்கள் என் கூட இருக்கிறீங்கன்னு சொல்லுவேன். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். என்னை அழைத்தவர் என்னை வெறுமனமாய் வெட்கப்பட்டு இந்த பூமியிலே அழிந்து போகிறபடி என்னை நடத்த மாட்டார். ஏன்னா ஆச்சரியமான தேவன் அவர் என்னோடு கூட இருக்கிறார். என் குடும்பம், என் வாழ்க்கை ஆச்சரியத்தை காணும். அதுவும் இயேசுவின் நாமத்திலே அந்த ஆச்சரியம் நடக்க போகிறது. இதோ அவர் செய்த நன்மைகள் ஆயிரம், அவர் செய்ய போகிற நன்மைகள் ஆயிரம். கர்த்தருக்காக அவருடைய சமூகத்திலே காத்து கொண்டு இருக்கிற போது சர்வ வல்லமை உள்ள தேவன், மகனே நான் உன் கூட இருக்கிறப்பா, நீ போ தைரியமா. உன் முன்னாடி போகிறது யாருன்னு மனுஷங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், உனக்கு தெரியும்ல. நீ